eTamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் eTamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், வணக்கம்.
சார், ஒரு திடீர் போர் நிறுத்தம் அந்த அறிவிப்பு வந்து நம்ம இந்திய அரசு முதல்ல வெளியிடும் நம்ம பார்த்தோம், அல்லது பாகிஸ்தான் அரசு முதல்ல வெளியிடும் அப்படின்னு பார்த்தோம். ஆனா அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வந்து ஒரு எக்ஸ் தளத்துல இப்படி ஒரு பதிவை போட்டுட்டாரு. அதன் பிறகு 6 மணிக்கு திட்டமிடப்பட்டிருந்த அந்த ராணுவ அதிகாரிகளுடைய இந்த பிரஸ் மீட்ல தான் வந்து மரியாதைக்குரிய விக்ரம் மிஸ்ரி அவர்கள் வந்து தெளிவுபடுத்தினாரு. நாங்க மாதிரி இந்த மாதிரி நாங்க ஈடுபட்டிருந்தோம். 3:35 மணி முதல் நாங்க எங்க இந்திய ராணுவ தளபதியும் அவங்க பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதிகளும் வந்து நாங்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். ஒரு சுமூக இது எட்டுருச்சின்னு சொல்லி அதை மட்டும் குறிப்பிட்டு விட்டு வைண்ட் அப் பண்ணிக்கிட்டாங்க. பட் ஆனா இது இவ்வளோ பெரிய நேற்று முதல் இரவு முதல் எவ்வளவு பரபரப்பான சூழ்நிலை. நம்முடைய ராணுவ வீரர்கள் வந்து தங்களுடைய இன்னுயிரை ஈர்த்திருக்காங்க இந்த போர் மூலியமாக. நம்முடைய சிறார்கள், பள்ளி சிறார்கள் கூட இந்த போர்ல வந்து நம்முடைய இந்திய மாணவர்கள் வந்து உயிரை நீர்த்தக்கூடிய சம்பவத்தை பார்க்கிறோம். இந்த போர், இந்த திடீர் நிறுத்தத்திற்கு பின்னணி என்ன சார்?
இல்லை, இது திடீர் போர் நிறுத்தத்தை வந்து நம்ம பெருசாக பெரிய லெவலில் வரவேற்கணும். என்ன காரணம்னா, நஷ்டங்கிறது ரெண்டு தரப்பும் பெரிய லெவலில் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவாங்க என்ன. அதனால போர் நிறுத்தம்ங்கிறது என்னைக்கோ ஒரு நாள் நடக்க வேண்டியதுதான். இவ்வளோ சீக்கிரம் நடந்தது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஆனால் இந்த போர் நிறுத்தத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 7ஆம் தேதி நடந்த நம்மளுடைய இந்த தாக்குதல், ஆமாம், ஆபரேஷன் சிந்தூர்ல 9 இடங்கள் 21 கேம்ப் அப்படிங்கிறது தான் அதில் ஒரு முக்கியமான விஷயம்.
ஆபரேஷன் சிந்தூர்.
இதனோட துல்லியமான ஒரு தாக்குதல். அதில் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒரு 300 பேர் இறந்துருப்பாங்கன்னு சொன்னோம். அஃபிஷியலாக வந்து பாகிஸ்தான் ரொம்ப கம்மியாக சொன்னது, இந்தியா 100 பேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்ன. பட் அதில் என்னன்னா, நீங்கள் பயங்கரவாதிகளுடைய தலைவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் இறந்துட்டாங்க என்ன. அதில் வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு பாகிஸ்தானுக்கு. ஏன்னா அவங்க இருக்கிற இடங்கள் எப்படி தெரியுது, துல்லியமாக எப்படி போய் இந்தியா தாக்குனது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு இராணுவத்தில் உள்ள ஒரு பெரிய குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் வச்சுக்கோங்க. அது ஒரு பெரிய ஒரு மைனஸ் தானே. நீங்கள் சாதாரணமாக இந்தியாவுக்குள்ள பாகிஸ்தான் வந்து முக்கியமான ஒரு 9 இடங்கள்ல சுட்டுட்டு போகிறாங்க, இல்லை ஒரு குண்டு போட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 9 இடங்களும் முக்கியமான இராணுவ தளங்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எப்படி வந்திருக்காங்க? அப்போ ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு, இல்லை யாரோ ஒருத்தர் காட்டி கொடுக்குறாங்கிறத பாகிஸ்தானில் ஒரு உச்சக்கட்ட குழப்பம். ஏன்னா அந்த பலுசிஸ்தான் மேட்ரு ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது பாகிஸ்தானுக்கு. இந்த நிலையில 7ஆம் தேதி நடந்த சம்பவத்தை தொடர்ந்து கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே பலமுறை சொன்னது தான், பாகிஸ்தான் வேறு வழியே இல்லை. அவங்க நீங்கள் தாக்குதல் மாதிரியாவது ஏதாவது ட்ராமா பண்ணலைன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு கலவரம் வந்துடும், மிலிட்ரி கைக்கு போயிடும், கவர்மெண்ட்டுங்கிறது இராணுவ ஆட்சி வந்துடும் பாகிஸ்தானில். வேறு வழியில் காரணம் என்னென்னா பாதிக்கப்பட்டது நாங்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை அவங்க வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு சூழ்நிலை தான் பாகிஸ்தான் வந்து மிலிட்ரி என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துச்சு, ட்ரோனு, ஏவுகணை இப்படிங்கிற எல்லா சூழ்நிலையும் பார்த்துச்சு. பட் அது எல்லாத்தையுமே டேக்கிள் பண்ணிட்டாங்க இந்தியன். ரெண்டாவது, கராச்சி துறைமுகமுடைய தாக்குதல் வந்து பாகிஸ்தானுக்கு பெரிய மைனஸான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. அது இஸ்லாமாபாத்து, பெஷாவர், இந்த இடங்கள்லாம் வந்து என்ன எல்லாமே அதெல்லாம் வர்த்தக மையங்கள். அதெல்லாம் பாகிஸ்தானுடைய முக்கியமான இடங்கள்லாம் வந்து இந்தியாவினுடைய அட்டாக் வந்து பெரிய லெவல் அட்டாக் அது. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை போயிட்டே இருந்துச்சு. பாகிஸ்தானும் வந்து கண்மூடித்தனமாக சிவிலியன் டார்கெட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து காஷ்மீர், நம்ம நினச்சது வந்து ராஜஸ்தான் அண்டு பஞ்சாப்புக்குள்ளே வருவாங்க அப்படின்னு பார்த்தோம். பட் வர முடியல. வந்ததெல்லாம் ஃபெயிலியர், ட்ரை பண்ணாங்க, ஃபெயிலியர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோல்டன் டெம்பிள், அதில் வந்து கண்டிப்பாக எப்படியா அட்டாக் பண்ணணும்னு பார்த்தாங்க, முடியல. இதெல்லாம் வந்து நம்மளுடைய சேஃப்டி மெஷர்ஸ் வந்து அதை நம்மளை வந்து பெரிய லெவலில் நம்மளை காப்பாத்திருச்சு.
குருதுவாரா.
ஆமாம், குருதுவாரா. பட் காஷ்மீர்ல இருந்த ஒரு குருதுவாராவை வந்து பாகிஸ்தான் ஆர்மி வந்து டேமேஜ் பண்ணிடுச்சு. என்ன இப்படி ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதே மாதிரி இன்னும் 2-3 நாட்கள் போயிருந்தால் இந்தியாவுடைய தாக்குதல் அதிகமாகி இன்னும் பலமான சேதங்கள் பாகிஸ்தானுக்கு இருக்கும். ஏன்னா எப்பயுமே ஒரு விஷயம் புரியுங்களேன், பாகிஸ்தான் நம்மளை எந்தெந்த ஏரியாங்களில் தாக்குதுங்கிறத மட்டும் தான் நம்ம சொல்லிட்டே இருந்தோம். நம்ம எங்கெங்க அட்டாக் பண்ணோம், பாகிஸ்தானுக்கு என்னென்ன பாதிப்புன்னு அஃபிஷியலாக நம்ம மிலிட்ரி சொல்லவே இல்லை. ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைடு நம்ம டிஃபெண்ட் என்னென்ன பண்ணுறோம், பாகிஸ்தான் அத்துமீறல் எங்கெங்க நடக்குது, அதை நம்ம எப்படி முறியடிச்சோங்கிறத மட்டும் தான் நம்ம சொல்லிட்டே இருக்கோம். நம்ம மிலிட்ரி நம்ம அங்கே அட்டாக் பண்ணோம், அங்கே பாதிப்பு இங்கே பாதிப்புன்னு நம்ம அஃபிஷியலாக எதுவுமே சொல்லலை. இது ராணுவ ரகசியம்.
இந்த ஃபர்ஸ்ட் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ல மட்டும் அந்த எவ்வளவு தீவிரவாதிகள் வந்து மரணித்தார்கள் அப்படின்ற தகவல் மட்டும் தான் வெளிவந்துச்சு.
எந்தெந்த இடங்கள் அப்படிங்கிறத சேட்டலைட் வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸை மட்டும் நம்ம என்ன ஒரே ஒரு காரணம்னா நம்ம சிவிலியன் டார்கெட்டை நம்ம பண்ணலை, பாகிஸ்தானை அட்டாக் பண்ணல, பாகிஸ்தானில் இருந்த பயங்கரவாதிகளை நம்ம அட்டாக் பண்ணோங்கிறத மட்டும் தான் திருப்பி திருப்பி நம்ம சொல்லிட்டே இருந்தோம். அதனால தான் நம்ம தெளிவாக அதை பேசிகிட்டே இருந்தோம். பட் ஆனால் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய நம்மளுடைய தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து டேமேஜஸ் அதிகமல்ல போயிட்டே இருந்தது. ஸோ இதே ஒரு சூழ்நிலை ஏன்னா நம்மளே பார்த்தோம். நீ அவங்களுடைய பார்லிமெண்ட்ல எம்பிஸ் நடந்த அவங்க பேசின வார்த்தைகள் பேச்சு, ஒருத்தர் அழுதே போட்டார்.
ஒரு எம்பி அழுதாரு. காரணம் என்னன்னா பாதிப்பு அதிகமாகுதுங்கிறது அவங்களுக்கு தெரியுது.
ம். ம். ம்.
ஏற்கனவே பொருளாதார சீர்குலைவுங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குங்க.
ம்.
பாகிஸ்தான்ல ரொம்ப ஒரு
வறுமை வந்து பல ம்.
வறுமையாமா, பெட்ரோல் டீசலுடைய விலை அதிகமா இருக்கு, உணவுப் பொருட்கள் வந்து பற்றாக்குறை, இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழல்ல தொடர்ந்து இன்னும் 20 நாள் 30 நாள் வாருக்கான இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா என்ன பண்ணுவாங்க அடுத்தது, நீங்க அங்க இருக்க ஃபியூவல் எல்லாத்தையும் கொண்டு போய் மிலிட்ரி கொண்டு போயிடுவாங்க, எரிபொருட்கள் எல்லாத்தையும் மிலிட்ரி டைவர்ட் பண்ணிடுவாங்க, உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணிடுவாங்க.
ம். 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 ம்.
இப்போ எல்லாத்தையும் இப்படி பண்ணிடுச்சுன்னா நீங்க பொதுமக்கள் தானே பாதிக்கப்படுவாங்க.
ம். ம். ம்.
நீங்க என்ன பண்ணா அவங்களுக்கு போயிடும் எல்லாமே. ஸோ இதே ஒரு சூழ்நிலை போச்சுன்னா மிகப்பெரிய பஞ்சம், என்ன வறுமை வந்து இன்னும் பெரிய லெவலில் போயிடும், சோமாலியா மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போயிடும்.
ம்ஹ்ம்.
ஸோ இதுதான், அதான் நல்லவங்க நாட்டு மக்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க அப்படிதான் கவலைப்படுவாங்க. இல்லை இல்லை என்ன ஆனாலும் சரிங்க இந்தியா விடுறது இல்லைன்னு பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அது சரியா இருக்காது, அது ஒரு தீர்வு கிடையாது.
ம்ஹ்ம்.
ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை தான் பாகிஸ்தான் என்ன பண்ணுது, அமெரிக்காட்ட போய் இதே ஒரு சூழ்நிலை போனால் நல்லா இருக்காது, ஸோ நாங்கள் சீஸ் ஃபயருக்கு ரெடியாக இருக்கோம், தான் போர் நிறுத்தத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், இந்தியா அட்டாக் பண்ணுறதை நிப்பாட்ட சொல்லுங்க அப்படிங்கிறது தான் அவங்க நேற்று நைட்லேருந்து அவங்களுடைய ஒரு சைடு பேசிட்டே இருந்தாங்க.
ம். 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 ம்ஹ்ம். ம்.
இதுதான் நம்ம மட்டும் நம்ம இதே மாதிரி ஒரு சூழ்நிலை போகிறப்போ ரைட் அவங்க உணர்றாங்க, பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க, ரைட்டு வேண்டாம் நம்மளை விட்டு கொடுக்கணும். அதுக்காகத்தான் இன்னைக்கு காலையில் நடந்த மீட்டிங்கில் நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம். என்ன முடிவு எடுக்கிறோம்? மீண்டும் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டால் போராதான் கருதப்படும், போராகவே நாங்கள் கருதுவோம். இந்தியா டிக்ளேர் பண்ணிடுச்சு.
கருதுவோம். ம். ம்.
இது வந்து காலையிலேருந்து சீஸ் ஃபயர் சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடக்கிறதுங்கிறதுனால தான் நம்ம முன்னாடி இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு காரணமே அதுதான்.
ம். ம். ம்.
அதுதான் வச்சுங்களேன். அதனால தான் நம்ம நிற்க போகுது, இந்த போர் நிற்க போகுது, ரைட்டு, இது நம்ம ஒத்துக்கிட்டோம். ஆனால் ஒரு ஸ்டேட்மெண்ட், என்ன ஸ்டேட்மெண்ட்? மீண்டும் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்தால் அதை போராக கருதித்தான் நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம என்ன, அது வந்து ஒரு எச்சரிக்கை தானே.
ம்.
இது வந்து தீவிரவாதிகளுக்கு மட்டும் இல்லை, பாகிஸ்தானுக்கு இது ஒரு எச்சரிக்கை.
ம். ம்.
என்ன இது நீங்க அப்படி சொன்னீங்கன்னா நீங்க வேர்ல்டு லெவலில் உள்ள எல்லா கண்ட்ரிஸும் ஏற்றுக்கும். உண்மைதான். மீண்டும் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்தால் போரா கருதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து நீ சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிறாங்க, நியாயமாக தான் இந்தியா சைடு நியாயமாக இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க.
ம். ம்.
ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான், ஒரு நல்ல ஒரு முடிவு தான் இது. மீண்டும் பாகிஸ்தான் இந்த மாதிரி ஒரு தவறுகளை பண்ணாம இருக்கணுங்கிறத நம்மளுடைய வேண்டுகோள்.
நிச்சயமா சார். இப்போ போர் ஒரு நிறுத்தத்திற்கான ஒரு முன்னெடுப்ப வந்து இப்ப நம்ம முன்னெடுத்திருக்கிறோம். இப்ப இனி மூவிங் ஃபார்வர்ட் இந்த பயங்கரவாதிகளினுடைய அந்த கூடாரம் பாகிஸ்தான்ல இருக்கு. அதுக்கு பாகிஸ்தான் அடைக்கலம் கொடுக்குறதுங்கிறது தான் எல்லா உலக நாடுகளுடைய குற்றச்சாட்டுகளாகவும் இருந்தது. இந்தியாவுடைய குற்றச்சாட்டும் அதுவாகத்தான் இருந்தது. இப்போ நம்மளுடைய இந்த ஆபரேஷன் சிந்தூரா இருக்கட்டும், நம்ம பதில் தாக்குதலா இருக்கட்டும், எல்லாம் வந்து பயங்கரவாதத்தை வேற இருக்கணும். அதுதான் நம்மளுடைய உயர்ந்த நோக்கம்.
ஆமாம்.
ஒரு சிவிலியன்ஸ்கள் பாதிக்கப்படக்கூடாது. இப்போ நம்ம இன்னும் பயங்கரவாதத்தை இன்னும் ஒழிக்கல. இன்னும் அவங்க வந்து காஷ்மீர்ல வந்து ஊடுருவல் வந்து நடக்கலாம், அல்லது அந்த அந்த பொதுமக்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலான ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அப்போ இது வந்து ஒரு டெம்பரரியான ஒரு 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 அமைதிக்கான ஒப்பந்தமா தான் பார்க்கணுமா? இல்ல பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கு இன்னும் இந்தியா இது மாதிரியான பகல்காம் போன்ற அட்டாக், மும்பை போன்ற ஒரு அட்டாக் மீண்டும் வந்து நம்முடைய இந்திய திருநாட்டுல வந்துடக்கூடாதுங்கிறதுல வந்து இந்தியா வந்து கருத்தா இருக்குமா?
இல்லை, இதுல இந்த விஷயத்துல பாகிஸ்தான் தாங்க முடிவெடுக்கணும். ஏன்னா அவங்க தான் முழுக்க முழுக்க அவங்கள கையில வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் பாகிஸ்தான் திருந்தும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ம்.
காரணம் என்னன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னதான், அங்கே மிலிட்ரியிலேருந்து அதிகாரிகள், அரசு இதுலேருந்து எல்லாமே அவங்களோட கிட்டத்தட்ட 80% பயங்கரவாதிகளுக்கு கண்ட்ரோலில் இருக்குது.
ம். ம். ம்.
அவங்க நினைச்சது தான் நடக்கும். ஏன்னா இங்கே பயங்கரவாதிகளுடைய தலைவர்கள், தீவிரவாதி தலைவர்கள் எல்லாமே மிலிட்ரி கேம்ப்ல இருக்காங்க.
ம். ம்.
மசூத் அசார்ல ஆரம்பிச்சு எல்லாமே மிலிட்ரி கேம்ப்ல இருக்கிறாங்க. இப்போ அன்னைக்கு மிலிட்ரி கேம்ப்ல இருந்ததால தான் அவர் தப்பிக்கிறார், அவர் ஹெட் குவார்டர்ஸ்ல இல்லை.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கு. நீங்க நல்லாமே பார்த்தோம், தீவிரவாதி தலைவன் கொல்லப்பட்டதை வந்து அந்த அந்த இறுதி சடங்குல மிலிட்ரி ஆபீசர்ஸ் கலந்துக்கிறத நம்ம வீடியோவை பார்த்தோம், புரியுதுங்களா?
ம்.
ஆனால் பாகிஸ்தான் திருந்துமான்னு தெரியல. ஆனா இந்த 3 நாட்கள் இந்தியா நடத்திய தாக்குதல் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பாடம்.
ம். ம்.
இந்த பாடம் வந்து கண்டிப்பா அவங்கள கொஞ்சமாவது திருத்திருக்கும்.
ஓகே.
ஏன்னா கார்கில்ல இருந்த இந்தியாவுடைய ஸ்பீடு வேற, இப்போ இருந்த ஸ்பீடு வேற அப்படிங்கிறத ஒரு நல்லாவே பாகிஸ்தான் உணர்ந்திருக்கும்.
ம். ம். ம்.
அதனால உடனே மீண்டும் ஒரு பெல்காம் போல புல்வாமா போல ஒரு சம்பவம் நடக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம். ம்.
உடனே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆனால் காலப்போக்கில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு, ஆமா சரி, இல்லை பாகிஸ்தான் சேர்ந்ததா இல்லையா, பாகிஸ்தான்ல இருக்கிற பயங்கரவாதிகள் அவங்க வந்து சும்மா இருக்க மாட்டாங்க.
ஓகே. மீண்டும் சீண்டுன்றீங்க. ம். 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 ம்.
ஆனால் மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையை பாகிஸ்தான் மீண்டும் சந்திக்கும், பேரழிவை பாகிஸ்தான் சந்திக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை.
ம். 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 இப்ப இந்த அமைதி ஒப்பந்தத்திற்கு கூட பாகிஸ்தான் சந்திக்கக்கூடிய உள்நாட்டு பிரச்சனை, பலுச்சிஸ்தான் ஒரு பக்கம், அதிலும் நம்ம அவங்களுடைய இராணுவத்தினர் வந்து உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, மற்றொரு பக்கம் இந்தியா ஒரு பக்கம் நம்ம பதிலடி குடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமா
எதுவுமே சமாளிக்க முடியாம கையேந்தி இருக்கக்கூடிய நிலையில, ஒரு நிராகத பாணியா இருக்கக்கூடிய நிலையில தான் வந்து இந்த முடிவ வந்து எடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாமா?
ஆமா, 100%. இந்தியாவுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு காலத்தின் கட்டாயம், ரைட் அப்படின்னு தான் நம்ம ஒதுங்குறோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பாகிஸ்தானுக்கு இது தேவை.
ம்.
இந்த போர் நிறுத்தம்ங்கிறது பாகிஸ்தானுக்கு தேவையான ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
காரணம் என்னன்னா, பலகீனமான இராணுவம் வந்து சைக்காலஜிக்கலாக அவங்க இவங்க இந்தியாவுடைய அட்டாக் அவங்க எதிர்பார்க்கல.
ம்.
இந்த ட்ரோன் பக்கா ஃபெயிலியரு, ட்ரோன் அட்டாக் அவங்களுக்கு.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கிறது வந்து பாகிஸ்தான் பயப்படுது, வேண்டாம் அப்படி இந்த நிலைமையில நம்ம நிறுத்திக்கிறது தான்.
ம்.
இந்த தோல்வியை ஒத்துக்கிட்டு சரண்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இது முதல் கட்டம், இது போர் நிறுத்தம்ங்கிறத ஒதுங்கிக்கலாம்.
ம். ம். ம்.
இல்லை சரண்டர் ஆகிறது வேற மாதிரி, அது ரொம்ப அசிங்கமாயிடும் என்ன.
ம். ம்.
சரி, பட் அப்படி இருக்கிறப்ப இந்தியாவும் பெருந்தன்மையாக ரைட் நீ ஒத்துக்கிற, ஒதுங்கா இருந்துக்க அப்படிங்கிறதா இந்தியாவுடைய இன்னைக்கு வார்னிங். அதுதானே வேண்டுறேன்.
ம். ம்.
இன்னொரு முறை நடந்தால் உங்களை நான் விட மாட்டேன், இந்த ட்ரிப்பு நீ சரின்னு சொல்கிறேன், நான் ஒத்துக்கிறோம் அப்படிங்கிறதா இந்தியாவுடைய இன்னைக்கு ஸ்டாண்ட்.
ஓகே. ம்.
ஆமாம்,
Okay, okay. So அப்ப அகைன் இது மாதிரியான ஒரு பயங்கரவாத சம்பவங்கள் பாகிஸ்தான் மூலமாக நடந்தால் நிச்சயம் இதை விட பயங்கரமான ஒரு பதிலடியை வந்து நீங்கள் சந்திக்க நேரிடும் என்ற ஒரு அறிவிப்பை இந்த ஒப்பந்தம் செய்வதற்கு முன்னதாக இந்திய அரசு ஒரு எச்சரிக்கை ஒரு அறிவிப்பையும் வெளியிடுகிறது என்ற ஒரு கருத்தை தான்.
தெளிவா பாகிஸ்தான்கிட்ட சொல்லிட்டு இருக்கு. இந்தியா வந்து தெளிவா சொல்லியிருக்கு, நீங்க அமெரிக்காவும் கண்டிப்பா கண்டிச்சிருக்கோம், இன்னொரு முறை நடந்தால் நாங்க இதுல தலையிட மாட்டோம்னு அமெரிக்கா சொல்லியிருக்கோம்.
ம். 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 ம்.
அதோட மாற்றம்.
ம். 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 ம்.
ஆமா,
நிச்சயமா சார். எல்லாரும் அமைதியைத்தான் விரும்புகிறோம். ஆனால் பயங்கரவாதத்தை சட்டத்தை யாரும் கையில் எடுத்து விடக்கூடாது என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காகத்தான் நம்ம ஆபரேஷன் சிந்தூர்ல கூட எந்த ஒரு சிவிலியன்ஸும் பாதிக்கப்படவில்லை. அவர்கள் தீவிரவாதிகளுடைய முகாம்கள், தீவிரவாதிகள் தான் அதில் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்ற ஒரு கருத்தையும் இந்தியா தொடர்ந்து முன்வைத்திருந்தது. அமைதி நிலவ வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எண்ணம். நிச்சயமாக இந்த ஒரு போர் இதோடு முடிவுக்கு வருகிறது. இது மாதிரியான ஒரு சம்பவம் நம்முடைய இந்திய திருநாட்டிற்குள் மீண்டும் நம்முடைய சிவிலியன்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அமைதி நிலவ வேண்டும் என்ற ஒரு நோக்கம் தான் எல்லோருடைய இந்தியர்களுடைய நிலைமை. நிச்சயமா சார், ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை எங்களிடம் பகிர்ந்தமைக்கு.
நன்றி அகிம், நன்றி.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.